வணக்கம். மலரட்டும் வசந்தம் இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம் வாழ்க்கையில் வரக்கூடிய பல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டுமென்றால் சுய கௌரவம் என்பது மிக மிக முக்கியம். சென்ற சில நிகழ்ச்சிகளாக இந்த சுய கௌரவத்தை எப்படி அதிகப்படுத்தலாம் என்பதை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். இந்த நிகழ்ச்சியின் சுய கௌரவத்தில் வரக்கூடிய குறைபாடுகளை பற்றி பேச இருக்கிறோம். இதை பற்றிய ஒரு விளக்கம் தர வந்துள்ளார் நமது பிரம்மகுமாரர் சகோதரர் பாண்டியமணி அவர்கள். இவர்கள் கடந்த 40 ஆண்டு காலமாக ராஜயோகாவை பயின்றும் பயிற்றுவித்தும் வருகிறார்கள். இவர்கள் பிரம்மா குமாரி இயக்கத்தின் வேல்யூ எஜுகேஷன் துறையின் இயக்குநராய் இருக்கிறார்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
பிரதர், சென்ற நிகழ்ச்சியில நம்ம சுய கௌரவத்திற்கும் தன் உணர்வுக்கும் உள்ள சம்பந்தத்தை பற்றி பார்த்தோம். நாம் ஒரு ஆத்மா என்று நினைக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய செயல்களும் நல்ல செயல்களாக மாறுகிறது மற்றும் நம் சுய கௌரவமும் அதிகரிக்கிறது என்று கூறினீர்கள். இந்த சுய கௌரவத்தில் இப்பொழுது குறைபாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதனுடைய காரணம் என்னவென்று கூற முடியுமா?
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க நீங்கள். சுய கௌரவத்தில் இப்போ குறைபாடு என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு காலத்தினுடைய கட்டாயம் என்று கூட நான் கூற முடியும். அதுக்காக நான் காலமே ஒரு பொறுப்பு என்று கூட நான் கூறிவிட மாட்டேன். ஏனென்றால் காலத்திற்கு ஏற்ப அவற்றை சீரமைப்பதற்காகத்தான் இறைவன் நமக்கு இந்த எளிய ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். உதாரணமாக நம்முள் இந்த சுய கௌரவம் ஏன் குறைவாக இருக்கின்றது என்பதற்கு முக்கியமான ஒரு 5 காரணங்களை நான் இன்று நேயர்களுக்கு கூற விரும்புகின்றேன். அதில் முதல் முதலாக இருக்கிறது தன்னை அறியாமை, தான் யார் என்பதை அறியாத ஒரு காரணம். இரண்டாவது பிறரோடு ஒப்பிடுதல், தன்னைத்தான் பிறரோடு ஒப்பிடுதல், இது இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் குறை நிறைகளை ஆய்வு செய்யாமை, அதாவது ஸ்வாட் அனாலிசிஸ் என்று கூறுவார்கள், அதை செய்யாமல் இருப்பது. நான்காவது தன்னுடைய மதிப்பை தானே குறைத்து கொள்ளுதல். ஐந்தாவதாக அதிகாரத்தை இழந்து விடுதல். இந்த 5 காரணங்கள் தான் நமது சுய கௌரவம் இப்பொழுது குறைவாக இருக்கின்றதற்கு ஒரு காரணமாக நான் பார்க்கின்றேன்.
ரொம்ப அழகாக 5 காரணங்களை பற்றி கூறினீர்கள். சுய கௌரவம் குறைவதற்கு 5 காரணங்கள் இருக்கிறது என்று கூறுகிறீர்கள். இதில் தன்னை அறியாமை என்பது முதல் காரணம் என்று கூறுகிறீர்கள். இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
தன்னை அறியாமை என்பது தான் என்றால் இந்த அழியக்கூடிய உடல் அல்ல என்பதை நாம் தெரிந்து கொள்வது. ஏனென்றால் தான் என்பது அல்லது நான் என்பது இந்த உடலை இயக்குகின்ற ஒரு சக்தி என்பதை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் தன்னை அறிந்து கொள்ள முடிகின்றது. ஏனென்றால் இங்கு அடையாளம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. நம்மை நாம் எப்படி அடையாளப்படுத்தி கொள்கின்றோமோ அதை ஒத்துதான் நமது வாழ்க்கையும் இருக்கின்றது, நம்முடைய மன உணர்வுகளும் இருக்கின்றது, நமது உறவு முறைகளும் இருக்கின்றது. ஆகவேதான் நாம் தன்னை அறிதல் என்பதில் அடையாளத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான பங்கு வகிக்கின்றது. ஆக தன்னை அறிந்து கொள்ளும் பொழுது நான் ஒரு அழியாத ஆத்மா, நான் இயற்கையிலேயே ஒரு இயல்பான ஆத்மா, நான் எல்லைக்கு அப்பாற்பட்டவன், நான் எக்கேந்த விதமான குணங்களை சொரூபமாக கொண்டிருக்கின்றேன், என்னுள் நிறைந்திருக்கக்கூடிய அஷ்ட சக்திகள் என்ன, நான் எப்பேரெல்லாம் என்னுடைய காரியங்களை இந்த இந்திரியங்கள் மூலமாக செய்விக்கின்றேன். ஏனென்றால் நான் செய்பவன் என்று நினைக்கும் பொழுதும் நான் செய்விப்பவன் என்று நினைக்கும் பொழுதும் வித்தியாசம் என்பது இருக்கின்றது. உதாரணமாக நான் படைப்பு, அதாவது இந்த வெளி உலகத்திலிருந்து படைக்கப்பட்ட உடல் என்று நினைக்கும் பொழுது அதனுடைய உணர்வுகளும் சரி அதனுடைய வெளிப்பாடுகளும் நிச்சயமாக வித்தியாசமாக இருக்கின்றது. அதற்கு பதிலாக நான் ஒரு படைப்பாளி, நான் இந்த இந்திரியங்கள் மூலமாக செயல்களை செய்விப்பவன் என்று நினைக்கும் பொழுது நான் படைப்பு அல்ல, நான் படைப்பாளி என்கும் பொழுது அதிகாரத்தை நாம் முழுமையாக கையில் ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. ஆகவேதான் நம்மளுடைய தேர்வு உள்முகமா அல்லது நமது தேர்வு வெளிமுகமா என்பதை நமக்கு நிர்ணயிக்கக்கூடிய முக்கியமான விஷயமே இந்த தன்னை அறிதலாகும். தன்னை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் தலைவனையும் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவேதான் பல பாடல்களில் நாம் கேட்டிருப்போம், நீ உன்னை அறிந்தால் இந்த உலகை நீ வெல்லலாம் என்று கூறுகின்றார்கள். ஆக இந்த உலகை வெல்வதற்கு கூட முதல் அடியாக, முதல் படியாக இருப்பது தன்னை அறிந்து கொள்ளுதல். ஆக தன்னை அறிந்து கொள்வதுதான் ராஜயோகத்தினுடைய அடிப்படையாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது ஸ்பிரிட் என்ற வார்த்தையிலிருந்து வருகின்றது. ஸ்பிரிட் என்றால் சுயம் என்று அர்த்தம், நான் என்று அர்த்தம். ஆக தன்னை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் என்னுடைய தலைவன் யார், என்னுடைய தந்தை யார், எனக்கு எல்லாமாக இருப்பவன் யார் என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவேதான் சுய கௌரவத்தை நாம் பெறுவதற்கு சுயத்தை பற்றிய அறிவு, தன் அறிவு, இந்த நம் அறிவு நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது. ஆகவே தன்னை அறிதல் என்பதுதான் இந்த பாடத்தினுடைய முதல் விளக்கமாக இருக்கின்றது.
ஆக சுய கௌரவத்தை நாம் பெற வேண்டும் என்றால் முதலில் தன்னை பற்றிய அறிவு நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. தன்னை அறிய வேண்டும். தான் ஒரு படைப்பல்ல, படைப்பாளி. என் மூலமாக நான் செயல்களை படைக்கிறேன், கர்ம இந்திரியங்கள் மூலம் நான் செயல்படுகிறேன் என்று நினைப்பதுதான் சுய கௌரவத்தை அதிகப்படுத்தும் என்று கூறுகிறீர்கள்.
இதில் ரொம்ப அத்தியாவசியமான விஷயம் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி உடல் என்கும்போது அதில் உறுப்புகள் இருக்கின்றனவோ, அதில் இயக்கங்கள் தனித்தனியாக இருக்கின்றனவோ, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்கின்றதோ, அதே போன்று நான் ஆத்மா அல்லது உயிர், நான் என்பது செல்ஃப். இந்த செல்ஃப் என்றால் என்ன என்றால் மூன்று அங்கங்களை உடையது. அவற்றை நாம் மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்று அழைக்கின்றோம். மனதினுடைய வேலையே எப்பொழுதும் எண்ணங்களை எழச் செய்வது. ஒரு நிமிடம் எதையுமே நாம் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் முயற்சித்து பாருங்களேன்.
கண்டிப்பாக முடியாது.
நிச்சயமாக உங்களால் முடியாது. ஆக மனதில் எண்ணங்கள் எழுந்து கொண்டேதான் இருக்கின்றன. அடுத்ததாக செயலாற்றுவது புத்தி. அதாவது கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி மற்றும் நிர்ணயிக்கக்கூடிய சக்தி, இந்த இரண்டு சக்திகளை தான் நாம் புத்தி என்று கூறுகின்றோம். ஆகவேதான் சிறு வயதில் இறைவனை வேண்டும் பொழுது எனக்கு நல்ல புத்தியை கொடு என்று நாம் இறைவனை கேட்கின்றோம். ஆக நம்மளுடைய கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி மற்றும் நிர்ணயிக்கக்கூடிய சக்தியை தான் புத்தி என்று கூறுகின்றோம். அடுத்து நாம் என்ன செயல்களை செய்கின்றோமோ, எப்படி ஒரு செயல்களை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது ஒரு பள்ளத்தை நாம் தோண்டும் பொழுது ஆழமாக ஆகின்றதோ, அதே போல இது ஆத்மாவில் ஒரு சம்ஸ்காரமாக ஆகிவிடுகின்றது. இதை சுபாவம், சம்ஸ்காரம் என்று கூறுகின்றார்கள். ஆங்கிலத்தில் பலவேறு விதமாக லேட்டன்சிஸ், டெண்டன்சிஸ், ரிசால்வ்ஸ் என்று கூறுகின்றார்கள். ஆக இந்த மூன்றும் இணைந்த நான் இந்த அழியக்கூடிய உடல் அல்ல, இதிலிருந்து நான் வேறுபட்ட விடுபட்ட ஒரு சக்தியாக, உயிர் சக்தியாக, நிரந்தரமான ஒரு சக்தியாக இருக்கின்றேன் என்ற அறிவு நமக்கு அத்தியாவசியமாக இருக்கின்றது, சுய கௌரவத்தை நாம் இழக்காமல் இருப்பதற்கு.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ ஒரு சாதாரண பாமர மனிதன் தினமும் எந்த மாதிரி எண்ணங்களை உருவாக்கலாம்? தன்னை பற்றிய நல்ல எண்ணங்களுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் தர முடியுமா?
நீங்க சொல்ற மாதிரி இது பாமரனுக்கு மட்டுமல்ல, படித்தவராக இருந்தாலும் சரி, எல்லோருமே செய்ய வேண்டியது. இந்த காலகட்டத்தில் மனிதனாக பிறந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் கூட நம்மளுடைய எண்ணத்தை நம்மளுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும். ஏன் நான் அப்படி கூறுகின்றேன் என்றால், இந்த எண்ணங்களானது வெறும் எண்ணங்களாக மட்டும் இருக்க போவதில்லை. இவைகளே எமோஷனாக மாறுகின்றது, அவைகளே ஆட்டிடியூடாக மாறுகின்றது, அவைகளே நமது மெமரியாக ஆகின்றது. எப்படி நமது மெமரி இருக்கின்றதோ அதனுடைய அடையாளத்தின் ஆதாரமாகத்தான் நாம் செயல்களை செய்கின்றோம். ஆக மனது என்பது மிக முக்கியமான பங்கு ஆற்றுகின்றது. அந்த மனதிலும் கூட எண்ணங்கள் நமது உயர்வானதாக இருக்க வேண்டும், நேர்மறையானதாக இருக்க வேண்டும், நன்மை பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது நமது எண்ணங்களை நமது கட்டுப்பாட்டுக்குள் நாம் வைத்திருக்கின்றோமா என்று சோதனை செய்து பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்ற ஒரு விடையே தான் நமக்கு கிடைக்கும். ஆக நமது கட்டுப்பாட்டுக்குள் நமது எண்ணங்களையும் நமது உணர்வுகளையும் வைத்துக் கொள்வதுதான் தன்னை அறிதலின் முக்கியமான ஒரு பங்காக இருக்கின்றது.
கண்டிப்பாக. அடுத்த இது நீங்க உதாரணம் சொன்னீர்கள், தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தல் சுய கௌரவத்தை குறைக்கும்னு சொன்னீங்க. நீங்க எந்த வயசுல எடுத்துக்கிட்டாலும், ஒரு தாய் எடுத்துக்கிட்டாலும் தன் குழந்தையை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். எல்லோருமே இந்த ஒப்பிட்டு பார்த்தல் என்ற ஒரு பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள். இதிலிருந்து எப்படி வெளிவரலாம், இதனால் எப்படி சுய கௌரவம் பாதிக்கப்படும் என்ற ஒரு விளக்கம் தர முடியுமா?
அதாவது இந்த ஒப்பிடுதல் என்பதே ஒரு எதிர்மறையானது, இது நேர்மறையான ஒன்று அல்ல. இது எப்படி இருந்தாலும் நமக்கு தீமை விளைவிக்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. உதாரணமாக நம்மை விட உயர்ந்தவர்களை நாம் ஒப்பிடும்பொழுது நமக்குள் தாழ்வு மனப்பான்மை வந்துவிடுகின்றது. நம்மளை விட தாழ்ந்தவர்களை நாம் ஒப்பிடும்பொழுது நமக்குள் அகங்காரம் அல்லது தலைகணம் வந்து விடுகின்றது. ஆகவே எப்படி நீங்கள் உங்களை ஒப்பிட்டாலும் சரி, யாருடன் நீங்கள் உங்களை ஒப்பிட்டாலும் சரி, அது நமக்கு எதிர்மறையான வினைவுகளையே கொடுக்கின்றது, உணர்வுகளையே கொடுக்கின்றது. ஆகவேதான் இந்த ஒப்பிடுதல் என்பது ஒரு தவறான பழக்கமாகும் என்று கூறுகின்றோம். இந்த ஒப்பிடுதலை கூட நாம் பழக்க வழக்கத்தில்தான் கொண்டு வந்திருக்கின்றோம். உதாரணமாக ஒவ்வொரு ஆத்மாவும் கூட, அதாவது ஒவ்வொரு உயிரும் கூட தனித்தன்மை வாய்ந்ததாக இருக்கின்றது. அவர் அவர்களுக்கான ஒரு வேடத்தை எடுத்து அவர் அவர்களுக்கான பாத்திரத்தை அவர் அவர்களுடைய நேரத்திலே அவர்கள் அக்யூரேட்டாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே யார் ஒருவரையும் நாம் எப்பொழுதுமே கூட குறை என்பது சொல்லவே முடியாது. ஏனென்றால் அவருடைய பாத்திரத்தை அவர்கள் அதற்கு ஏற்றாற்போல் சிறப்பாக செய்கின்றார்கள். ஆக எப்பொழுது இந்த ஆன்மீக அறிவு நம்மிடம் இருக்கின்றதோ ஒவ்வொருவரும் தனிப்பட்டவர்கள், அவருக்கென்ற பாத்திரத்தை அவர்களே ஏற்று நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது எக்காரணம் கொண்டும் யாரிடம் நாம் எப்பொழுதும் ஒப்பிடுதல் என்பதை செய்யவே மாட்டோம். இந்த ஒப்பிடுதலின் காரணமாகத்தான் இன்று பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. அதுவும் தீராத பிரச்சனைகளாக அவைகள் ஆகி கொண்டிருக்கின்றன. இந்த எதிர்மறையான விஷயத்தை நாம் நம்மிடமிருந்து நீக்கிக் கொள்வதால் மட்டுமே தான் சுய கௌரவத்தை நமக்குள் நாம் தக்க வைத்து கொள்ள முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான பாகம் இருக்கிறது. அதனால் என்னை யாருடனும் ஒப்பிட்டு பார்க்காமல் இருந்தால்தான் என்னுடைய சுய கௌரவத்தை தக்க வைத்து கொள்ள முடியும் என்று கூறினீர்கள். அடுத்தது, உள்நோக்கு முகமாகி தன்னுடைய நிறை குறைகளை பார்ப்பது அவசியம்தானா?
அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் எந்த ஒரு செயலையும் செய்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்றால் நீங்கள் ஸ்வாட் அனாலிசிஸ் செய்ய வேண்டும். எஸ் என்றால் ஸ்ட்ரென்த், டபிள்யூ என்றால் வீக்னஸ், ஓ என்றால் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் டி என்றால் த்ரெட்ஸ். இந்த ஒவ்வொரு செயலையும் நீங்கள் வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த குறைகளையும் நிறைவுகளையும் ஆய்வு செய்கின்ற பழக்கத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஆக ஆன்மீக முயற்சியாளராக இருக்கக்கூடிய நாம் கூட நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளுடைய வீக்னஸ் என்ன, நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, நமக்கு வரக்கூடிய சவால்கள் என்னவாக இருக்கும் என்பதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியது மிக அத்தியாவசியமாகும். இது எப்பொழுது சாத்தியம் என்றால், முதலில் நாம் உள்நோக்கு முகமுடையவர்களாக, இன்ட்ராவர்ட்னஸ் என்று கூறுவோம். அந்த உள்நோக்கு முகம் இருந்தால்தான் இந்த காரியத்தையே நாம் செய்ய முடியும். இவற்றை செய்வதன் மூலமாகத்தான் நாம் நம்முள் வளர்ச்சியை வெகு வேகமாக கொண்டு வர முடியும். நம்மகிட்ட இன்னொரு பலகீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நாம் உள்நோக்கு முகமாக ஆகிவிடுகின்றோமோ நம்மளுடைய பலகீனங்கள் மட்டும்தான் நமக்கு தெரிய வருது. என்னுடைய பலம் என்னங்கிறத நான் கண்டுகொள்ள முடிவதில்லை. இரண்டாவது நம்மளுடைய சவால்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றன, இல்லை என்னென்ன எதிர்காலத்தில் வரும் என்ற பயம்தான் மனதிலே உதிக்கின்றதை தவிர எனக்கு என்னென்ன வாய்ப்புகள் கதவு திறந்திருக்கின்றன. ஏனென்றால் ஒரு அறிஞர் கூறுகின்றார், ஒரு கதவு உனக்காக மூடும் பொழுது இன்னொரு கதவு திறக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள். ஆனென்றால் நாம் மூடிய கதவுகளை பார்த்துதான் குழம்புகின்றோமே தவிர நமக்கென்று எந்த ஒரு கதவு திறந்திருக்கின்றது என்பதை நாம் காணவே முடிவதில்லை. ஏனென்றால் நான் நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில் கூட எப்பொழுது நான் இந்த குறை நிறைவுகளை ஆய்வு செய்ய ஆரம்பித்தேனோ ஆரம்பத்தில் என்னுடைய குறைகள் தான் எனக்கு அதிகமாக தெரிந்தன. என்னுடைய நிறையை நான் கண்டுகொள்வது அசாத்தியமாக இருந்தது. ஆனால் எப்பொழுது நான் ஆன்மீக அறிவை பெற்றேனோ, ஆன்மீக விளக்கங்களை பெற்றேனோ, என்னை பற்றிய அந்த ஆட்டிடியூட், சரியாக நான் எடுத்துக்கொண்டேனோ அப்பொழுதுதான் எனக்குள் ஒளிந்திருக்கின்ற நிறைவுகளை நான் கண்டுகொள்ள முடிந்தது. அதே போன்று என்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்னென்ன கிடைத்திருக்கின்றது என்பதை என்னால் கண்டுகொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அது எனக்கு கண்ணுக்கு எட்டாததாக என்னுடைய சவால்கள் மட்டுமே தான் எனக்கு பெரிதாக தெரிந்தது. உதாரணமாக மனதினுடைய ஒரு பெரிய பலவீனமே என்னவென்றால் அது எப்பொழுதுமே பயப்படக்கூடியதாக இருக்கின்றது. அது எப்படிப்பட்ட பயத்தை உடையதாக இருக்கின்றதோ அதற்கு ஏற்ற மாதிரி அது சவால்களை நினைக்க ஆரம்பித்து விடுகின்றது. அந்த நினைக்கின் காரணமாகத்தான் அந்த சவால்கள் என்னை விட பெரியதாகவே எனக்கு தெரிகின்றன. ஆனால் என்னுடைய வாய்ப்புகளை நாம் கண்டுகொள்ள முடியாமலும் அது செய்து விடுகின்றது. ஆனால் எப்பொழுது இந்த ஆன்மீக அறிவினுடைய ஆதாரத்தில் நம்மளுடைய குறைகளை, நிறைகளை, நமக்கு வரக்கூடிய சவால்களை, வாய்ப்புகளை நாம் கண்டுகொள்ளுகின்றோமோ அப்பொழுதுதான் நாம் சுய கௌரவம் உடையவர்களாக நிரந்தரமாக இருக்க முடிகின்றது என்பதை எனது வாழ்க்கையின் நடைமுறை அனுபவமாக நான் பார்க்கின்றேன்.
நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. குறைகளை குறைக்கவும் நிறைகளை அதிகப்படுத்தவும் ஆன்மீகம் எப்படி உதவுகிறது என்பதை பற்றிய ஒரு இன்னும் கொஞ்சம் விளக்கம் தர முடியுமா?
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. நாம் உன்னை பார்க்கும் பொழுது எப்படி பார்க்கின்றோம், அதை அப்படியே பார்க்கின்றோமா என்றால் நிச்சயமாக கிடையாது. நாம் எனக்கு பிடித்தமானவர் என்று பார்க்கும் பொழுது அவருடைய குறை எனக்கு தெரிவதில்லை, அவருடைய நிறைவு மட்டும்தான் எனக்கு தெரிகின்றது. அதுவே எனக்கு பிடிக்காதவராக ஆகியிருக்கும் பொழுது, பிடிக்காதவர் என்று பார்க்கும் பொழுது அவருடைய குறைதான் எனக்கு பெரிதாக தெரிகிறது தவிர அவருடைய நிறை நமக்கு தெரிவது இல்லை. ஆக நாம் எப்படி பார்க்கின்றோம் என்பதை பொறுத்துதான் அது அப்படியாக தெரிகின்றது.
கண்டிப்பாக.
ஒன்று, நாம் லென்ஸ் மூலமாக சிறியதை பெரிதிப்படுத்தி பார்க்கின்றோம், அல்லது நமது விருப்பத்திற்கு இணங்க பெரியதை சின்னதாக கூட பார்த்து விடுகின்றோம்.
கண்டிப்பாக.
ஆக நம்மளுடைய பார்வை எப்படி இருக்கின்றது, யதார்த்தமாக இருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்று தான் கூற முடியும். அப்படி நம்மளுடைய பார்வை யதார்த்தமாக இருந்தால் நாம் உள்ளதை உள்ளபடி பார்க்க முடியும். இந்த உள்ளதை உள்ளபடி எதை எப்படி பார்க்க வேண்டுமோ அதை அப்படியே பார்ப்பதற்கு ஆன்மீகம் வழிவகுக்கின்றது. ஆன்மீக அறிவு இருக்கும்போது, தன்னை உணரும் பொழுது, பிறரையும் உணரும் பொழுது, அவர் அவருக்கான பாத்திரத்திலிருந்து அவரை பிரித்து நாம் உணரும் பொழுதுதான் இந்த ஆன்மீக அறிவு நமக்கு சரியான ஒரு பார்வையை கொடுக்கின்றது. ஆக இந்த பார்வையை பொறுத்துதான் குறையோ நிறையோ நமது கண்களுக்கு தெரிகின்றன.
ஏனென்றால் ஒவ்வொருவரும் குறைகள் உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள், நிறைவு உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். இறைவன் கூறுகின்றார், எந்த ஒரு மனித ஆத்மாவும் தனக்கென்ற ஒரு சிறப்பு இயல்பு இல்லாமல் படைக்கப்படவில்லை என்று கூறுகின்றார். இறைவன் படைப்பவர். அவருடைய படைப்பு சக்தி வாய்ந்தது, பொருள் பொதிந்தது. அவருடைய படைப்பில் நிச்சயமாக ஏதாவது ஒரு சிறப்பு தன்மை தான் இருக்கின்றது. ஆனால் நாம் நடைமுறை வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் அவ்வாறு அணுகின்றோமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. நம் கூட இருப்பவர்களுடைய குறைகளை பற்றி தான் நாம் பேசுகின்றோம், பிறருடன் சொல்லுகின்றோம், அலாவலாகின்றோம். ஆனால் அவர்களுடைய நிறைவுகளை பார்க்கின்ற மனப்பாங்கு நம்மிடம் இருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எப்பொழுது நீங்கள் குறைகளை பார்க்கின்ற பழக்கம் இருக்குமோ அப்பொழுது உங்கள் கண்களுக்கு நிறைவு என்பது தெரியவே தெரியாது. ஆகவேதான் ஆன்மீகம் என்ன கூறுகின்றார், எது எப்படி இருக்கின்றதோ அதை அப்படியே பாருங்கள் என்று. ஆகவே பார்க்கின்ற பார்வையை கூட நமது தேர்வாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து பிறரையோ சூழ்நிலையையோ அல்லது சந்தர்ப்பத்தையோ நாம் குறை கூறுவதனால் எந்த பயனுமே கிடையாது.
ரொம்ப சரியா சொன்னீங்க. சில பேர் தன் மதிப்பை தானே குறைத்துக் கொள்கிறார்கள். இந்த பழக்கத்திலிருந்து எப்படி வெளிவரலாம்?
இதற்கு ஆன்மீகம் நமக்கு வழிவகுக்கின்றது. அதாவது ஒருவர் தன்னுடைய ஆசனத்தில், அதாவது தன்னுடைய இருக்கையில் இருக்கும்பொழுதுதான் அவருடைய சக்திகளை அவர் பயன்படுத்த முடியும். எப்பொழுது தன்னுடைய இருக்கையை விட்டு அவர் இறங்கி விடுகின்றாரோ அதன் பிறகு அவர் தன்னுடைய சக்திகளை பயன்படுத்த முடியாது. அவரிடம் சக்திகள் இருந்தாலும் கூட அவற்றை அவர் பயன்படுத்த முடியாது. உதாரணமாக இன்றைய ஒரு சீஃப் மினிஸ்டர் இருக்காருன்னா அவர் போஸ்டில் இருந்தால் தான் அவருடைய வேர்டுக்கு மதிப்பு இருக்கும், அதுக்கு பவர் இருக்கும்.
கரெக்டு
அவர் என்னைக்கு அந்த சீட்டை விட்டு இறங்கிறாரோ அதுக்கப்புறம் அவரால் அந்த காரியங்களை செய்விக்க முடியாது, செய்யவும் முடியாது.
கரெக்டு.
அதே மாதிரி தான் நான் என்ற சுயம் இந்த உடலை இயக்குகின்ற ஒரு சக்தியாக இருக்கின்றேன், இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கின்றேன், இந்த இந்திரியங்களை செய்விக்கின்ற நான் செய்வனாக இருக்கின்றேன் என்ற உணர்விலே இருக்கும் பொழுதுதான் இந்த இந்திரியங்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வருகின்றன. இந்திரியங்கள் மட்டுமல்ல, நம்மளுடைய மனம், புத்தி, சம்ஸ்காரம் என்ற இந்த மூன்று சக்திகளும் கூட நம்மளுடைய கட்டுப்பாட்டிலே வந்து விடுகின்றது. ஆகவே யார் ஒருவர் இந்த தன்னுணர்வு மிக்கவராக இருக்கின்றாரோ அவரிடம் இந்த சக்திகள் இயற்கையாக இயல்பாக வெளிப்படுகின்றன. ஆகவே தான் நாம் பார்க்கின்றோம் நடைமுறை வாழ்க்கையில் கூட யார் ஒருவர் ஆன்மீகத்தில் திறம் வாய்ந்தவராக இருக்கின்றாரோ ஆன்மீக முயற்சிகளையும் பயிற்சிகளையும் நிரந்தரமாக மேற்கொள்ளுகின்றாரோ அவர் தன்னுடைய வாழ்க்கையை வசந்தம் நிறைந்ததாக ஆக்கிக் கொள்ளுகின்றார். சூழ்நிலையை அவரால் மாற்ற முடியாது, மனிதர்களை அவரால் மாற்ற முடியாது, அதை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். ஆனால் நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு ஏதுவாக இந்த ஆன்மீகம் வழிவகுப்பதனால்தான் அவர்களுடைய வாழ்க்கை வசந்தம் நிறைந்ததாக ஆகியிருப்பதை கண்கூடாக நாம் பார்க்கின்றோம்.
அடுத்தது நீங்க கூறும் பொழுது 5 காரணங்களில் ஐந்தாவது அதிகாரத்தை இழத்தல் என்று கூறினீர்கள். இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
அதாவது நம்மிடம் இல்லாமல் இருப்பது வேறு, நம்மிடம் உள்ளதை சரியாக பயன்படுத்துவது வேறு, நம்மிடம் இருப்பதை பயன்படுத்த முடியாமல் இருப்பது வேறு என்று பல நிலைகளை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி மனிதனுக்கென்று, அதாவது மனித ஆத்மாக்களுக்கென்று நிறைவான குணங்களும் இருக்கின்றன, சிறப்பான இயல்புகளும் இருக்கின்றன, அதற்கான மனோசக்திகளும் இருக்கின்றன. இவை அனைத்தையும் உடையவராகத்தான் நாம் ஒவ்வொருவரும் கூட படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் நம்மை படைத்த இறைவன் படைப்பாளன் அனைத்து குணங்களிலும் அனைத்து தெய்வீக சக்திகளிலும் நிறைந்தவராக இருக்கின்றார். ஆகவேதான் அவரை கடல் என்று நாம் ஒப்பிடுகின்றோம். அப்படிப்பட்டவருடைய படைப்பு எப்படி குறைவுடையதாக இருக்க முடியும்? நிச்சயமாக அது நிறைவுடைய ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் பல இறப்பு பிறப்புகளில் நாம் வரும்பொழுது நம்முடைய அதிகாரத்தை நாம் இழக்கின்றோம். நான் ஏற்கனவே கூறிய மாதிரி எப்பொழுது திரேதாயுகம் முடிகின்றதோ, துவாபர யுகம் ஆரம்பிக்கின்றதோ, அப்பொழுது நாம் தன் உணர்வில் தேக உணர்வுடன் இருக்கின்ற ஒரு தவறை செய்கின்றோம். இந்த தவறு தான் இந்த தீய குணங்களுக்கு வழிவகுக்கின்ற. அதனுடைய பலன்தான் நாம் துக்கம், கவலை, அசாந்தி அனைத்தையும் அனுபவம் செய்கின்றோம். ஆக நாம் அதிகாரத்தை இருந்த நாம் அதிகாரத்தை இழக்கின்ற காரணத்தினால்தான் பலவீனமானவர்களாக ஆகிவிடுகின்றோம். நம்முள் எந்த ஒரு பலவீனமும் இருந்ததில்லை. நாம் எப்பொழுதுமே சக்தி நிறைந்தவர்களாக இறைவனுக்கு சமமாக இருந்தோம். அப்பொழுது நம்மளுடைய காலம் வசந்த காலமாக இருந்தது. ஆனால் அந்த வசந்த காலத்தில் இப்போது வெட்கம் நிறைந்த காலமாக நாம் அனுபவம் செய்கின்ற காரணமே என்னவென்றால், நாம் நமது அதிகாரத்தை இழந்து விட்டதனால்தான், நம்மளுடைய இயல்பு தன்மைகளை நாம் இழந்து விட்டதனால்தான். அந்த இயல்பு தன்மைகளை மறுபடியும் நாம் திரும்ப பெறுவதற்காகத்தான் இறைவன் இந்த இறை ஞானத்தையும் ராஜயோக தியானத்தையும் நமக்கு கடந்த 80 ஆண்டுகளுக்கு மேலாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் கூட அதனை பெற்று அதன் மூலமாக இழந்த அதிகாரங்களை மறுபடி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் நேயர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த நிகழ்ச்சியில சுய கௌரவத்தின் குறைபாடு பற்றி தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.